பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக உள்துறை செயலாளராக இருந்த அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டு தீரஜ்குமார் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். தமிழக உள்துறை செயலாளர் அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை அடுத்து தமிழக உள்துறை செயலாளராக தீரஜ்குமார் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக மதுமதி நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். தமிழக உள்துறை செயலாளர் அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக உள்துறை செயலாளராக தீரஜ்குமார் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக மதுமதி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். தமிழக உள்துறை செயலாளராக இருந்த அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டு தீரஜ்குமார் உள்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக மதுமதி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக உள்துறை செயலாளராக இருந்த அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டு தீரஜ்குமார் தமிழக உள்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக மதுமதி நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். அதேபோன்று உணவுத்துறை செயலாளராக ஜே ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக உள்துறை செயலாளராக இருந்த அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டு தீரஜ்குமார் உள்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். வருவாய்த்துறை செயலாளராக அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக உள்துறை செயலாளராக இருந்த அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு பதிலாக தீரஜ்குமார் உள்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். உணவுத்துறை செயலாளராக ஜே ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக மதுமதி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணனையும் பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக உள்துறை செயலாளராக இருந்த அமுதா பணியிட மாற்றம் செய்யப்பட்டு அவருக்கு பதிலாக தீரஜ்குமார் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதேபோன்று பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக மதுமதி நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். தமிழக உள்துறை செயலாளர் அமுதாவை பணியிட மாற்றம் செய்து புதிய உள்துறை செயலாளராக தீரஜ்குமாரை நியமித்து தமிழக அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அதேபோல மாநகராட்சி ஆணையராக இருந்த ராதாகிருஷ்ணன் உணவுத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்.
பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக மதுமதி நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் சென்னை மாநகராட்சி ஆணையராக குமர குருபரன் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்த ராதாகிருஷ்ணன் உணவுத்துறை செயலாளராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டு நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக உள்துறை செயலாளர் அமுதாவை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அதே போன்று பல்வேறு துறை அதிகாரிகளையும் பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அந்த வகையில் தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளராக ராஜாராமன் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். வீரராகவராவ் தொழிலாளர் நலத்துறை செயலாளராக நியமிக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன் வணக்கம். உள்துறை செயலாளர் உள்ளிட்ட பல அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பணியிட மாற்றம் தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. அண்மை காலமாகவே தமிழகத்தில் உயரதிகாரிகள் மாற்றம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சில நாட்களுக்கு முன்பாக ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டார்கள். இந்த நிலையில் ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்டது போல உள்துறை செயலாளர் அமுதா மாற்றப்பட்டிருக்கிறார். அவருக்கு பதிலாக தீரஜ்குமார் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் சமீப காலமாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வருகின்றன. அது அதன் காரணமாகத்தான் காவல்துறையில் உயரதிகாரிகள் மாற்றம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து தற்போது உள்துறையிலும் நடந்திருக்கிறது. அதே போல மேலும் சில அதிகாரிகளும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்த ராதாகிருஷ்ணன் மாற்றப்பட்டிருக்கிறார். அதற்கு பதிலாக குமரகுருபரன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். உள்துறை செயலாளரின் மாற்றம் என்பது அரசியலில் மிக முக்கியமாக கவனிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் காவல்துறை வந்து உள்துறைக்கு கீழே தான் வருது. அதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனையின் அடிப்படையிலேயே இந்த மாற்றம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது அதிகாரப்பூர்வமற்ற தகவலாக இருந்தாலும் இந்த மாற்றத்துக்கு பிறகாக இந்த காரணம் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே போல மேலும் சில அதிகாரிகளும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். நீலகிரி ஆட்சியர் அருணா புதுக்கோட்டைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல Lakshmi Bhavya Thaneru, joint commissioner commercial taxes, அவர் வந்து ஈரோடு கலெக்டராக மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல மேலும் பல அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ரத்னசாமி அவர் வந்து joint commissioner commercial taxes admin, அவர் வந்து அரியலூர் கலெக்டராக மாற்றப்பட்டிருக்கிறார். அங்கு ஏற்கனவே ஆட்சியராக இருந்த ஆனிமேரி சொன்னா இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சிபி ஆதித்யா செந்தில்குமார் அவர் வந்து டெப்டி செக்ரட்டரி பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாரு. அவரை வந்து கடலூர் கலெக்டரா மாத்திருக்கிறாங்க. அங்க ஏற்கனவே இருந்த அருண் தம்புராஜ் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல அழகு மீனா கமிஷனர் கார்பரேஷன் தாம்பரம் அங்க இருந்தவங்க அவங்க வந்து கன்னியாகுமரி ஆட்சியராக மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அங்க ஏற்கனவே இருந்த ஸ்ரீதர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதே போல கிரேஸ் லால் ரின்கி அப்படிங்கிற ஐஏஎஸ் ஆபீசர் அவங்க வந்து அடிஷனல் கமிஷனர் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே போல மேலும் பல ஐஏஎஸ் அதிகாரிகளும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான் முன்பே குறிப்பிட்டது போல இந்த இடமாற்றம் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இது நிர்வாக காரணங்களுக்காக நடந்ததாக சொல்லப்பட்டாலும் கூட இதற்கு பின்னர் பல முக்கியமான காரணங்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பிரீதா,
தற்போது ஆட்சியர்கள் இடமாற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். உள்துறை செயலாளர்களில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். அவற்றில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். நீலகிரி மாவட்ட ஆட்சியராக லக்ஷ்மி பாவியா தனிரு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். பெரம்பலூர் மாவட்டத்தின் ஆட்சியராக இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கவியரசனிடம் கேட்டு பெறலாம். கவியரசன், சொல்லுங்க, உள்துறை செயலாளர்களுடைய மாற்றமானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்க இருக்கிறது. எந்தெந்த துறையின் செயலாளர்கள் மாற்றப்பட்டு இருக்கின்றனர், அது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் சங்கீதா. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் குறிப்பிட்டது போல உள்துறை செயலாளர் அமுதா மாற்றப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு மிக முக்கியமான அதிகாரியாக தமிழக அரசில் இருந்தவர் என்று சொன்னால் அரசு நிர்வாகத்தில் உள்துறைக்கு மிக முக்கிய பங்கு இருக்கிறது. இந்த துறையை முதலமைச்சர் தான் தனக்கு கீழே வைத்திருப்பார். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான துறை. காவல்துறை உள்ளிட்ட இம்பார்ட்டன்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாம் இந்த துறைக்கு கீழ் தான் வரும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை சிறப்பாக வைத்திருக்கக்கூடிய அல்லது சட்டம் ஒழுங்கை கண்காணிக்கக்கூடிய கட்டுப்படுத்தக்கூடிய துறை என உள்துறையை சொல்லலாம். அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த துறையின் செயலாளராக அமுதா ஐஏஎஸ் அவர்கள் செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில் அவரை மாற்றி தீரஜ்குமார் ஐஏஎஸ்ஐ அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல பல்வேறு மாவட்டங்களின் ஆட்சியர்களும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் மாற்றப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி, பல்வேறு மாவட்டங்களில் ஆட்சியராக பணிபுரிந்த அனுபவம் கொண்டவர். அதே போல சுகாதாரத்துறையிலும் செயல்பட்டவர். அவர் சென்னை மாநகராட்சியின் ஆணையராக இருந்தார். இந்த நிலையில் அவரை மாற்றிவிட்டு குமரகுருபரன் ஐஏஎஸ்ஐ அங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு மாற்றங்கள் நடந்திருக்கிறது. தாம்பரம் கார்பரேஷனின் ஆணையரும் மாற்றப்பட்டிருக்கிறார். அதாவது சென்னை மாநகராட்சியை போல தாம்பரம் மாநகராட்சியின் ஆணையரும் மாற்றப்பட்டிருக்கிறார். இப்படி பல அதிகாரிகளின் மாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. இதை நிர்வாக காரணங்களுக்காக நடந்ததாக சொல்லப்பட்டாலும் பொதுவாக ஒவ்வொரு முறை தேர்தல் முடிந்த பிறகும் இது போன்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றப்படுவது வழக்கம். அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கிறது. அதன் பிறகு ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றம் நடைபெற்றது. தற்போது ஐஏஎஸ் அதிகாரிகள் பெரிய அளவில் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு இருக்க போகிறது, இது மேலும் தொடருமா அல்லது இதோடு நின்று விடுமா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சங்கீதா,
நீங்க சொல்ற மாதிரி ஆட்சியர்கள் மாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறாங்க. இதுல அமுதா வந்து அவங்க ஐஏஎஸ் அமுதா வந்து மாற்றப்பட்டதுதான் மிகப்பெரிய இதுவா பார்க்கப்படுகிறது. ஏன்னா திமுகவுடைய இதுல அவங்க நிறைய பணி ஆற்றினதாக ஒரு இது சொல்லப்படுகிறது. அவர்களுடைய மாற்றமா நீங்க என்ன மாதிரி பாக்குறீங்க?
நீங்கள் குறிப்பிட்டது போல அமுதா அவர்கள் திமுக அரசாங்கத்தில் மிக முக்கிய பொறுப்பில் இருந்தவர். இன்னும் சொல்ல போனால் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் மறைந்த போது அந்த இறுதிச் சடங்கின் பணிகளை மேற்கொண்டவர் அமுதா. அதன் காரணமாக ஆட்சி மேலிடத்துடன் ஒரு நல்ல உறவை பேணி வந்ததாக அறியப்பட்டவர். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவரே மாற்றப்பட்டிருக்கிறார். இது ஒரு சாதாரண மாற்றமாக பார்க்க முடியாது. ஏனென்றால் நான் முன்பே குறிப்பிட்டது போல காவல்துறை உள்துறைக்கு கீழ்தான் வருகிறது. அண்மை காலமாக நடக்கக்கூடிய டே லைட் மர்டர்ஸ் என்று சொல்வார்கள், பட்டப்பகலில் நடக்கக்கூடிய படுகொலைகள் தமிழகத்தில் அதிகமாக தொடங்கியிருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் இன்று கூட மதுரையில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதன் காரணமாக சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மக்கள் அச்சத்துடனே வாழ்கிறார்கள் என எதிர்கட்சிகள் குறிப்பாக பாஜக, அதிமுக போன்ற கட்சிகளின் தலைவர்கள் பகிரங்கமான பரபரப்பான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைத்து வருகிறார்கள். இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய தேவை அரசுக்கும் இருக்கிறது, முதலமைச்சருக்கும் இருக்கிறது. அதிகாரிகளை மாற்றினால் ஏதாவது நடக்குமா என்கிற எண்ணத்தில் கூட இந்த மாற்றம் நடந்திருக்கலாம் என்ற பார்வையும் முன்வைக்கப்படுகிறது. இருப்பினும் தற்போதைக்கு தற்போதைய நிலைமைக்கு இது ஒரு நிர்வாக ரீதியிலான மாற்றம் என்றுதான் சொல்லப்படுகிறது. சங்கீதா.
தற்பொழுதைய தகவல்களை தந்தமைக்கு நன்றி கவியரசன்.
Tamil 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 Janam.